வணக்கம், நான் உங்கள் அபிஜித். கிராம பகுதியில் இந்த வயல்வெளியில் இருக்கக்கூடிய அந்த எலிகளை பிடிக்கணும் அல்லது விரட்டணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. இவங்க கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த எலி வலையினுடைய பொந்தில் போயிட்டு அதுக்கு வெளியே வந்து புகை மூட்டம் போடுவாங்க. அந்த புகை மூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புகையெல்லாம் வந்து உள்ளே போய் அந்த எலி வலையவே நிரப்பும். உள்ளே இருக்கக்கூடிய எலிக்கு வந்து மூச்சு விட முடியாமல் அப்படியே வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணும். நம்ம என்ன கண்டுபிடிச்சிருப்போம், ஒரு எலி வலையே ஒரு பொந்து இருக்குது அப்படின்னு நினச்சி அதில் புகை மூட்டம் போட்டுட்ருப்போம். ஆனால் அந்த எலி வலைக்கு பல பாதைகளை வந்து அந்த எலி செட் பண்ணி வச்சுருக்கோம். உடனே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உள்ளே இருக்கக்கூடிய எலிகள்லாம் வந்து பல பாதையில் பிச்சுக்கிட்டு ஓடி வரும். அந்த இடமே வந்து ஒரு மாதிரி கலவரமாகும். அது பார்க்கவே ஒரு மாதிரி ஃபன்னாக தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த தேர்தல் நேரம் வந்தோடனே இந்த திராவிட எலி வலையிலேருந்து நிறைய திருட்டு எலிகள் வந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு முன்னாடி இந்த எலிகளுடைய பேர் என்னென்னா சமூக ஆர்வலர், கடவுள் மறுப்பாளர், ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், அப்புறம் நிறைய பேர்கள், இந்த மாதிரி நெறியாளர், இந்த மாதிரியான நிறைய பேர்கள்ல இந்த எலிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் தேர்தல் நேரம் வந்தோடனே இந்த ஒட்டுமொத்த எலியும் ஒரே ஒரு வேலையை தான் பண்ணும். அது என்னென்னா நேரடியாக திமுகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக திமுகவுக்கு எதிராக என்னென்ன கட்சிகள் இருக்கோ அந்த கட்சிகளை பூரா விமர்சிக்கக்கூடிய வேலைகளை, அந்த கட்சிகள் மீது அவதூறு பரப்பக்கூடிய வேலைகளை ரொம்ப தெளிவாகவே செய்வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் பாலிடிக்ஸ் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இவங்க வந்து யாரையும் ஆதரித்து பேச மாட்டாங்க. ஆனால் மற்ற கட்சிகளை வந்து இவங்க வந்து தாழ்த்தி பேசுறது, அவங்களை விமர்சிக்கிறது, இதை மட்டும் பிரதானமான வேலையாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதன் மூலமாக மக்கள் மத்தியில் என்ன ஆகுனா, ஓ இந்த கட்சிகள்லாம் தவறான கட்சிகளா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திமுக பக்கம் எந்த விதமான டேமேஜுமே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து ஓ திமுக நல்லது செஞ்சிருக்கும் போல இருக்குது, இவங்க தான் தப்பாக இருக்காங்க, இவங்க தான் தேவையில்லாம விமர்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் விதைப்பதற்காக இந்த மாதிரி வேலைகளை இந்த திருட்டு எலிகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியான ரெண்டு எலி தான் இப்போ வந்து மாட்டியிருக்கு. அதைத்தான் நம்ம துவைச்சு தொங்க விட போகிறோம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிற திராவிட எலி யாருன்னு பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் தான். பேரே நல்லா இருக்குல்ல, அறப்போர் இயக்கம்னு பேர் வச்சுட்டு அறமற்ற செயலை தான் இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு நல்ல ஒரு இமேஜ் இருக்குது மக்கள் மத்தியில். சரி, திமுக எதிர்த்து பேசுகிறாங்க, அதிமுக எதிர்த்து பேசுகிறாங்க, மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல இயக்கம் அப்படின்ற மாதிரி தானே ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நானும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க மதுரையில் வந்து ஒரு சின்ன ஒரு காந்தி மண்டபத்தில் வந்து ஒரு நிகழ்வு மாதிரி நடத்தியிருந்தாங்க. அதில் நானும் போய் கலந்துக்கிட்டேன். காந்தி மியூசியத்தில் அங்கே நானும் கலந்துக்கிட்டு இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். இவங்களும் நல்லா நாட்டுக்காக என்னென்ன பேசணுமோ அந்த மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாகவே இந்த அறப்போர் இயக்கம் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவு கொடுத்து வேலை பார்த்தாங்க. அப்பயே முடிவு பண்ணிட்டு இதுவும் ஒரு திருட்டு திமுக கூட்டம் தாண்டா அப்படின்னு. இந்த திருட்டு திமுக கூட்டம் இந்த தேர்தலையும் ஒரு அறமற்ற செயலை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்னா அந்த அறப்போர் இயக்கத்தினுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருக்காங்க.
கிரிமினல்களுக்கா உங்களுடைய ஓட்டு? உங்கள் தொகுதியில் தீவிர கிரிமினல் வழக்கு இருக்கும் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து நீங்களும் கிரிமினலுக்கு துணை போய் விடாதீர்கள். யார் மீது என்ன வழக்கு இருக்கிறது என்று பார்க்க அறப்போர் கை செயலியை கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டு அவங்களோட லிங்கை கொடுத்துருக்காங்க. அதில் போட்டிருக்கக்கூடிய அந்த நியூஸ் கார்டு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தமிழக கிரிமினல் வேட்பாளர்கள்னு போட்டு பாஜகவில் முப்பத்தி ஒம்பது சதவீதம், அதாவது இருபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு ஒன்பது வேட்பாளர் மீது கிரிமினல் வழக்கு இருக்குது. திமுகவில் இருபத்தி ஏழு சதவீதம், இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களுக்கு ஆறு வேட்பாளர் மீது கிரிமினல் வழக்கு இருக்குது. அதிமுகவில் பதினெட்டு சதவீதம், முப்பத்தி நாலு வேட்பாளர்களுக்கு ஆறு வேட்பாளர்கள் மீது கிரிமினல் வழக்கு. நாம் தமிழர் கட்சியில் பதினஞ்சு சதவீதம், முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுக்கு ஆறு பேர் மீது கிரிமினல் வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவை வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம என்ன தோணுது, நாம் தமிழர் கட்சியிலும் கிரிமினல் வழக்கு வாங்கினவங்களாம் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் உண்மையிலே அது என்ன கிரிமினல் வழக்கு அப்படின்றத இவங்க வந்து தெளிவாக தெரியல. இந்த நியூஸ் கார்டை மொட்டையாக பார்த்தோம்னு வச்சுங்க என்ன தெரியும், நாம் தமிழர் அப்படி தான் போல இருப்பா, மற்ற கட்சிக்காரனும் இங்கே மாதிரி எல்லா கட்சியிலையும் ஆறு ஆறு பேர், திமுக ஆறு பேர், அதிமுக ஆறு பேர், நாம் தமிழர் கட்சியில் ஆறு பேர், எல்லாத்துலேயும் ஆறு ஆறு பேருக்கு மேலே கிரிமினல் வழக்கு இருக்குது. கிரிமினல் வேட்பாளர் தான் இவங்களும் போடுறாங்களா, நாம் தமிழர் கட்சி என்னமோ யோகிய மாதிரி பேசுகிறாங்க, அவங்களும் இப்படியா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பின்பத்தை வந்து சித்தரிக்கும் விதமாக இந்த நியூஸ் கார்டு என்பது இருக்குது. இதுக்கப்புறம் செயலியில் உள்ள இது பதிவிறக்கம் பண்ணி அந்த வழக்கை படித்து அதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு இங்கே எத்தனை பேர் தயாராக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அடுத்த கேள்வி. இதை எப்போ போட்டிருக்காங்கன்னா பன்னிரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி நாலு அன்றைக்கி இந்த பதிவை போட்டிருக்காங்க. அதாவது நேற்று வந்து இந்த பதிவை போட்டிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலேயே வந்து நாம் தமிழர் கட்சியில் யார் யார் மீது இந்த அஃபிடவிட் ஃபைல் பண்ணுவாங்களே அதில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் மீது யார் யார் மீது என்னென்ன வழக்குகள் இருக்குது அப்படின்றத ஏப்ரல் ரெண்டாம் தேதியே வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அக்கா கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வேட்பாளர் வித்யா வீரப்பன் அவர்கள் மீது அவங்களுடைய தந்தையினுடைய, அதாவது ஐயா வீரப்பனார் அவருடைய இடத்துல போய் நினைவேந்தல் செலுத்தினது, அவருக்கு மரியாதை செலுத்தினது, கொரோனா காலகட்டத்தில் செஞ்சுட்டாங்க, கூட்டம் கூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மீது ஒரு வழக்கு இருக்குது. இது என்ன அவ்வளோ மோசமான ஒரு வழக்கா? அதன் பேர் அக்கா க காளியம்மாள் அவர்கள் மீது வழக்கு இருக்குது. அது என்ன வழக்கு அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுக்கல, அது எல்லாமே நில் நில்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திகா அவர்கள் மீது வழக்கு இருக்குது. அப்புறம் ஹுமாயூன் கபீர் அண்ணன் மீது வழக்கு இருக்குது, அதாவது மேடைகளில் பேசினது குறித்தான வழக்குகள். அப்புறம் மதி தென்காசி தொகுதி மதிவாணன் அண்ணன் மீது வழக்கு இருக்குது, அதுலேயும் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுக்கல. அப்புறம் தேனியில் வந்து மாதவன் அவர்கள் மீது வழக்கு இருக்குது. அது என்னென்னா அவங்க மீது ஒரு விபத்து ஏற்படுத்தி அதுக்கு வந்து ஃபைன் கட்டியிருக்காங்க, ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் ஒன்று இருக்குது. இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியின் மீது இருக்கக்கூடிய வழக்கு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சத்யா அவர்கள் மீது ஒரு வழக்கு இருக்குது, போராட்ட வழக்கு. அதாவது ஜெ ஜெயராஜ் பெனிக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக போராடின அந்த போராட்ட வழக்கு. அது வந்து கொரோனா டயத்தில் அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வழக்கு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதாவது சிறையில் வந்து சிறை கைதியாக இருக்கும்போது அடித்து கொல்லப்பட்டாங்களே தந்தை மகன் ஜெயராஜ் பெனிக்ஸ், அந்த வழக்கு வந்து அதில் போராட்டம் நடத்துனதுக்காக அவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த நியூஸ் கார்டு பார்த்தோம்னா ஏதோ நாம் தமிழர் கட்சி இருக்கவங்களாம் வந்து கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி கற்பழிப்பு வழக்கில் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா திமுக அதிமுக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், சாராயம் காய்ச்சிறவன், போதைப்பொருள் விற்கிறவங்க, இவனை மாதிரி ஆட்கள் தான் அங்கே முக்கிய பொறுப்பில் இருக்கான். ஏன்னா அவன்கிட்ட தான் காசு இருக்கும், அந்த காசை வச்சு அவன் அரசியல் பண்ணுறானுங்க. எனவே அந்த மாதிரியான ஆட்களை கொண்டு போய் அங்கே போட்டு வைப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் மீது இருக்கக்கூடிய அந்த கிரிமினல் வழக்கு அப்படின்றது போராட்ட வழக்கு, மக்களுக்காக சிறை சென்றது, மக்களுக்காக களத்தில் நின்று போராட்டினது, இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்டது, மேடைகளில் அதன் மூலமாக கேள்வி எழுப்புனது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நாம் தமிழர் கட்சியினர் வழக்கு வாங்கியிருக்காங்க. இது ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்குது. உண்மையிலே நீங்கள் சுதந்திர இந்தியாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா நேதாஜியே வெள்ளைக்காரன் கிரிமினல் தான் சொன்னான். ஐயா செக்கிழுத்த செம்மல் வ உ சி சிதம்பரனார் என்ன தப்பு பண்ணார்? அவரும் வந்து வெள்ளைக்காரனுக்கு எதுக்காக சுய சுதேசி கப்பல் ஓட்டினான். ஆனால் அவனுடைய வெள்ளைக்காரன் சட்டப்படி அது தப்பு, அவரை கொண்டு போய் செக்கிழுக்க வச்சானுங்க. பகத்சிங்கை தூக்கில் போட்டாங்க. பகத்சிங் அவனுடைய நாட்டுக்காக போராடினான். நம்மளோட பார்வையில் அவர் ஹீரோ, ஆனால் வெள்ளைக்காரனுடைய பார்வையில் அவர் ஒரு கிரிமினல் குற்றவாளி. இப்படி அதிகார வர்க்கம் மக்களுக்கு மக்களுக்காக போராடக்கூடியவங்க, மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே இந்த அதிகார வர்க்கம் கிரிமினலாக தான் பார்க்கும். அதுக்காக அந்த அதிகார வர்க்கம் சொல்கிறத அப்படியே நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு இது பண்ண முடியாது. இதில் வந்து இவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு ஹிண்டாச்சும் கொடுத்துக்கலாம். இல்லை நாம் தமிழர் கட்சியின் மீது இருக்கக்கூடிய இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா போராட்ட வழக்கு தான், இல்லை சாதாரண விபத்து வழக்கு தான், இதான் இருக்குன்ற மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் இவங்க கொண்டு போய் திமுக அதிமுக காரனோட ஒன்றா போட்டு நம்மளையும் கிரிமினல் மாதிரி ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் பச்சை அயோக்கியத்தனம், கொஞ்சம் கூட அறமற்ற செயல். இப்போ சிப்காட்டுக்காக வந்து விவசாயிகள் அவங்களுடைய நிலத்தை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சிப்காட்டுக்கு எதிராக அங்கே விவசாயிகள் போராடினாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடுறாங்க. அவங்க மீது திமுக அரசு குண்டர் வழக்கு போட்டுச்சு, குண்டா சட்டம் போட்டுச்சு. அப்போ அவங்க எல்லாமே இந்த சமூக விரோதிகளா, தீவிரவாதிகளா? அதன் பிறகு மிகப்பெரிய கேள்வி அதன் மீது கேட்கப்பட்ட பிறகு அந்த குண்டாஸ் வழக்கை மாற்றிட்டு வேற வழக்குகள் போடுறாங்க. தன்னுடைய நிலத்துக்காக, தன்னுடைய உரிமைக்காக, தன்னுடைய மண்ணுக்காக போராடுறவங்க எல்லாத்தையும் மீதும் இந்த திமுக அரசும், இந்த பிஜேபி அரசும், இந்த காங்கிரஸ் அரசும், அதிமுக அரசும் வன்முறையை ஏவுது, அரச பயங்கரவாதத்தை ஏவுது. அப்போனா அந்த மக்கள் அனைவருமே குற்றவாளிகளா? அவங்கள பூரா கிரிமினல் தான் பார்க்குமா? இப்போ அதிமுக ஆட்சியில் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அப்போ துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டவங்க எல்லாருமே கிரிமினலா? அப்படி கிரிமினலாக இருந்தால் அவங்களுக்கு ஏன் நஷ்ட ஈடு அரசாங்கம் கொடுத்துச்சு? கிரிமினலுக்கு எதுக்கு நஷ்ட ஈடு அரசாங்கம் கொடுக்கணும்? இப்போ அந்த வழக்கை வந்து திமுக விசாரிப்போம், விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி திமுக சொல்லிச்சா இல்லையா? ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? அப்படி பார்த்தா கிரிமினலுக்கு ஆதரவாக திமுக அரசு செயல்படுதா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. ஒருமனே வந்து இவர்களெல்லாம் வழக்கு வாங்கிட்டனாலேயே கிரிமினல்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்துறாங்க பார்த்தீங்களா? இதுவுமே ஒரு அயோக்கியத்தனம், அறமற்ற செயல் தான். சொல்லக்கூடிய செய்தியை நேர்மையாக, உண்மையாக, முழுமையாக சொல்லணும். அதுதான் ஒரு அறமான செயல், ஒரு ஊடகத்தினுடைய வேலை. ஆனால் இவங்க இப்படியெல்லாம் பதிவு போடுவது என்பது வெட்கக்கேடான ஒரு விஷயம். இதே மாதிரியான ஒரு வேலையைத்தான் இந்த ஃபேக்ட் செக்கர்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய இரும்பு கார்த்தி இருக்கா இல்லையா, அதாவது அயன் கார்த்தி, அந்த ஃபேக் செக்கரும் இந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இந்த தேர்தல் காலகட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருடைய முழு வேலை என்னன்னா, திமுகவுக்கு எதிராக யாராவது ஏதாவது ஒரு விமர்சனம், ஸ்டாலினுக்கு எதிராகவோ உதயநிதிக்கு எதிராகவோ திமுக அரசுக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டா உடனே அதை ஃபேக்ட் செக் பண்ணி அதை போடுவது தான் இவனுடைய பிரதானமான வேலை. அதாவது மக்களுடைய வரி பணத்தில் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு திமுக குடும்பத்துக்கு வேலை பார்க்குறது தான் இந்த இரும்பு கார்த்தியினுடைய முழு நேர வேலையாகவே இந்த தேர்தல் காலகட்டத்தில் இருக்குது. எனக்கு பார்க்கும்போது ஒரு சந்தேகம் வந்துச்சு, டே இவங்க ஆள் போட்டு இந்த வேலை செய்கிறாங்க போலடா அப்படின்ட்டு தோண ஆரம்பிச்சு. என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு மேடையில் பேசிட்டு லைவ் ஓடிக்கிட்டு இருக்கோம், சும்மா ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிகிட்டு இருப்பாரு. பேசிட்டு அவர் அடுத்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளாட்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க இந்த இதில் இந்த இந்த விஷ இந்த வருஷத்தை தப்பாக சொல்லிட்டார், இந்த பேர் வந்து மாற்றி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி உடனே வந்து ஃபேக்ட் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து இங்கே போட ஆரம்பிச்சிருப்பாரு. அண்ணன் சொல்லுவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைக்கு ரொம்பவே புறம்பான ஒரு விஷயம்லாம் கிடையாது. அவர் ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பேச்சு வழக்கில் சிலதான் மாற்றி பேசுவோம், அந்த மாதிரி தான் அவரும் பேசுகிறாரு. உடனே வந்து பாருங்க இங்கே பாருங்க எப்படின்னு சொல்லி பதிவு போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. ஆனால் இந்த திமுகவும் இந்த ஸ்டாலினும் இந்த உதயநிதியும் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் வந்து எதையாச்சும் ஒன்று உண்மைக்கு புறம்பான பொய்யான செய்திகளை தான் சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கக்கூடிய வேலையில பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதையும் நம்ம பசங்க vetti எடுத்து போட்டு யோ இதை ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லியா ஃபேக்ட் செக் பண்ணி பண்ணி சொல்லியான்னு சொல்லி டெய்லி வந்து டேக் பண்ணி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை பற்றி எந்த வாயும் திறக்காம சீமான் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத மட்டும் பார்க்கறது தான் அவங்களோட முழு நேர வேலையாகவே இருக்குது. எப்படியாவது இந்த தேர்தலில் அந்த திமுக குடும்ப கருணாநிதி குடும்பத்தின் மீது எந்த கரையும் படிஞ்சிடக்கூடாதுடா அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதாவது மக்கள் வரி பணத்தில் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அப்படியாக தான் நம்ம பசங்க வந்து டேக் பண்ணி கேட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த திராவிட இளவரசர் இருக்கார்ல, அவர் உருட்டுன அந்த உருட்டு
பக்கத்து மாநிலம் மட்டும் கிடையாது, கனடான்னு ஒரு நாடு இருக்குமா, அமெரிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடு கனடா. அந்த நாட்டினுடைய பிரதமர் பேரு திரு ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் நான்கு நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? தமிழ் இந்தியாவுல தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. இதனால பசங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு அதிகமா வராங்க, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை போல நான் கனடா நாட்டிலையும் இந்த திட்டத்தை நான் அறிமுகப்படுத்த போறேன், விரிவாக்கம் செய்ய போறேன்னு கனடா நாட்டுல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்கம்மா. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் இல்ல.
எவ்வளோ பெரிய உருட்டு இது. பொய்ன்றது பச்சை குழந்தை கூட தெரியும். ஏன்னா ட்ரூடோ அவர்கள் அந்த மாதிரி எந்த விதமான இன்டர்வியூவும் கொடுக்கல. அதில் இந்த ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ தமிழ்நாடுனோ அவர் எந்த இதுலையும் பேசவே இல்லை. அது வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி அவர் கொடுத்திருந்தது, அதைத்தான் அவர் செயல்படுத்தினார். அதை வந்து நம்ம பசங்களாம் டேக் பண்ணி அயன் கார்த்திகேயனை இதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லியா ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லியான்னு தொடர்ந்து வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானும் இன்று இந்த வீடியோ பதிவு பண்ணுற வரைக்கும் அவங்களுடைய அந்த ட்விட்டர் தளத்தை வந்து செக் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன்.
ஆனாலும் இன்று வரைக்கும் அது சம்பந்தமான எந்த ஒரு ஃபேக்ட் செக்கும் செய்யப்பட்டதாக தெரியவில்லை. அதில் எந்த ஒரு பதிவும் இல்லை. ஆனால் அண்ணன் சீமானை பற்றி நொடிக்கு நூறு பதிவு வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் சில சர்க்காஸ்டிக் வீடியோலாம் வந்து போடுறாங்க. நம்மளுடைய வேட்பாளர் வந்து கௌசிக் அவர்கள் வந்து தமிழில் படிக்க முடியாமல் கொஞ்சம் இதானார் இல்லையா, அதை கூட வந்து நீ தானே தமிழில் படிக்க முடியாமல் பண்ண அப்படின்ற மாதிரியெல்லாம் சர்க்காஸ்டிக்கான வீடியோ போடுறானுங்க. சரி, அது வந்து ஊடகத்தினுடைய உரிமை, அவங்க வந்து கிண்டல் பண்ணுறது சர்க்காசம் பண்ணுறதுலாம் வந்து அவங்களுடைய உரிமைன்னு கூட நம்ம விட்டுருவோம். ஏன்னா எல்லாத்துக்கும் சுதந்திரம் வேணும், நம்ம எல்லாத்தையும் போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அப்போ இதையும் வந்து கேள்வி கேட்டோம்னா இதை வச்சு ஒரு சர்க்காஸ்டிக் வீடியோ பண்ணல. ஜஸ்டின் ட்ரூடோ வீடியோ போட்டார், அதை நீ பார்த்த, ஆ உங்கள் அப்பன் பேரை சொன்னார், உன் பேரை சொன்னார், திராவிட மாடல் அரசை பற்றி சொன்னார், நீ கேட்ட, எங்கே அந்த வீடியோ காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சர்க்காஸ்டிக் வீடியோ போட்டுக்கலாம்ல. சரி விடு, அந்த அளவு கூட வேணாம், அம்புட்டுக்குள்ள உனக்கெல்லாம் முதுகெலும்பு இல்லை, உனக்கு தைரியம் இல்லைன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஜஸ்ட் ஒரு நியூஸ் கார்டு, இது வந்து ஃபேக்குங்க, அந்த மாதிரி எந்த ஒரு இன்டர்வியூவும் அவர் கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு நியூஸ் கார்டு வந்து போட்டுக்கலாம்ல. அதை கூட இப்போ வரைக்கும் நானும் ஸ்க்ரோல் பண்ணி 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 பார்க்குறேன், இப்போ வரைக்கும் அது சம்மந்தமாக எதுவுமே வரல. அப்போ மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு நீ யாருக்கு வேலை பார்க்குற? வரி பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு நீ யாருக்கு வேலை பார்க்குற? நீ அரசாங்கத்துக்கு வேலை பார்க்குற, தப்பு சொல்ல, அரசாங்கத்தின் மீதான விமர்சனம். ஆனால் இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் வைக்கக்கூடிய பிரச்சாரம், பொய் பிரச்சாரங்களில் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லணுமா இல்லையா? அப்போ அதை ஒரு பொய்யா சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்கு வாங்குறாங்க இல்லையா, இதுவும் வந்து ஒரு தவறான அறமற்ற செயல் தானே. அப்போ இதையும் வந்து கேள்வி கேட்கணுமா இல்லையா? இதை கேள்வி கேட்டாரா? இல்லை. அப்போ இதிலிருந்து நம்ம இந்த யூடர்னுடைய நம்பகத்தன்மையை கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நீ ஒரு சார்பு ரீதியாக வந்து செயல்படுறீங்க இதன் மூலமாக அப்படின்றது வெளிப்படையாக தெரிஞ்சது. எப்போ வந்து இவங்க வந்து ஹையர் பண்ணுச்சோ, இந்த திமுக அரசு இவங்களை ஹையர் பண்ணுச்சோ, அப்போயே வந்து முடிவு பண்ணிட்டா, சரி இது ஒரு கைக்கூலி கூட்டம் தான்டா, எப்படி உங்களுக்கு காசு கொடுக்குற முதலாளிக்கு இவங்க எதிராக எந்த விஷயமும் பேசவே மாட்டாங்க, இவங்க மற்ற கட்சிக்காரனையும் மக்களையும் தான் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது அப்பயே தெரிஞ்சிருச்சு. அது இப்போ ரொம்பவே வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. இதில் நானும் ஒரு ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் பண்ணி விட்டேன். என்னென்னா, ஜஸ்டின் ட்ரூடோவையும் உதயநிதியும் வந்து டேக் பண்ணி ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பதிவை போட்டு விட்டேன். இந்த மாதிரி உங்களுடைய திட்டத்தை வந்து இங்கேருந்து பார்த்துட்டு போய் பண்ணதான் தான் சொல்கிறாங்க, இது சம்மந்தமான உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், இதை கொஞ்சம் எனக்கு சரி பண்ணி உண்மைத்தன்மையை இப்போ கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன்னாக ஒரு ட்விட்டர் அதை வந்து டேக் பண்ணியே போட்டேன். அதையும் நம்ம பசங்க ரீட்வீட்லாம் அடிச்சு விட்டாங்க. ஒன்று அங்கேருந்து ஒன்றும் பதில் வரப்போகிறதில்ல. இருந்தாலும் இந்த சமூக வலைதளங்கள் வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த காலத்தில், நல்லா மக்களுக்கு ஓரளவு படிப்பறிவு பெற்ற இந்த காலத்தில் யாரையும் எளிதாக அணுகிட முடியும், எவ்வளோ எந்த நாட்டில் இருந்தவங்களாலும் ஈஸியாக நம்ம தொடர்பு கொண்டுட முடியும் அப்படின்ற அளவில் அந்த தோல் தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே பட்ட பகலில் பொது வெளியில் ஒரு பொய்யை அப்படி அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறாங்கன்னா, மக்கள்கிட்ட ஊடக பலம் இல்லாத போது, படிப்பறிவு இல்லாத போது, இவங்க சொல்கிறதான் செய்தி, இவங்க கிட்ட தான் ஊடக வலிமை இருந்து அப்படின்ற காலகட்டத்தில் எம்புட்டு போய் பேசியிருப்பாங்க. எம்புட்டு போய் பேசி நம்ம அப்பா அம்மாவை ஏமாற்றி இவங்க வாக்கு வாங்கியிருப்பாங்க. எவ்வளோ நாள் இவங்க பொய்யை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருப்பாங்க அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
எனவே இந்த மக்கள் முன்னாடி தங்களை நடுநிலையாளராக காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த அறப்போர் இயக்கமாக இருக்கட்டும், இந்த youturn Karthikeyan போன்ற நபர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு சார்புடையவங்களாக தான் இருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில் இந்த நடுநிலை அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் பொங்குன எந்த நிலைய நடுநிலையாளரும் இப்போ திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எந்த அநீதியை பார்த்தும் பொங்குறதே கிடையாது. அன்றைக்கு மதுக்கடைக்கு எதிராக பேசின எவனும் இன்னைக்கு மதுக்கடைக்கு எதிராக பேசவே மாட்டான். அன்னைக்கு வந்து அந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக ஜெயராஜ் பெனிஸ்க்கு எதிராக பேசின யாருமே திமுக ஆட்சியில் நடந்த அந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக பேசவே இல்லை. வேங்க வயலில் நடந்த அந்த அசிங்கத்தை வந்து எதிர்த்து எவனுமே பேசலை. அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிராக குண்டாஸ் போடப்பட்டதை கண்டித்து இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு சினிமா துறையை சார்ந்தவனும் ஊடகவியலாளரும் பேசவே இல்லை. ஸோ இதுதான் இவங்களுடைய தர்மமாக இருக்குது. இவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம இங்கே அரசியல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை அரசியல் படுத்தி புரிய வச்சு வாக்குகளை வாங்கி வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கும். எனவே இனி வரும் காலங்களில் இந்த போலிகளை நம்பாமல் மக்கள் சுயமாக சிந்திங்க. ஒன்றுக்கு இரண்டு நியூஸ் பேப்பரை படிங்க. சமூக வலைதளங்களில் நிறைய உண்மையான விஷயங்கள்லாம் வருது. நீங்கள் ஒரு பக்கம் பொய்கள் பரப்பப்பட்டாலும் அந்த பொய்யினுடைய உண்மைத்தன்மையை அறிஞ்சு கொள்வதற்கும் உங்களுக்கு சமூக வலைதளங்கள் உதவியாக இருக்கும். எனவே சமூக வலைதளங்கள் நல்லா பயன்படுத்துங்க, உண்மைகளை வந்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு தான் இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.